Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஆந்திரா ஸ்பெஷல் பெசரெட் தான் செய்ய போகிறோம். அதாவது பச்சை பயிறு தோசை. இந்த பச்சை பயிறு தோசையில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தோசை. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம், புளிக்க வைக்கணுன்ட்டு அவசியமே இல்லை. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது இதை வந்து நம்ம அரைச்சி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இந்த தோசை பாருங்கள், முருகலாக ஒட்டாமல் எவ்வளோ நல்லா வருதுன்னு பாருங்கள். இந்த தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி தான் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி சட்னி வந்து செஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப செய்கிறது ஈஸி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் பச்சை பயிறு எடுத்திருக்கிறேன். இது வந்து எங்கள் வயல்லேருந்து வந்த பச்சை பயிறு. இதுக்கு அரை டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாகவே பச்சரிசி வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 3 தடவை அல்லது 4 தடவை வந்து நல்லா கழுவிக்கலாம். நல்லா க்ரஷ் பண்ணி தேய்ச்சி கழுகணும் இந்த பச்சை பயிறு அரிசி எல்லாமே. தண்ணி வந்து நல்லா வெள்ளை ஆகிற வரையில் ஒரு 3 தடவை 4 தடவை வந்து நல்லா கழுகி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கழுகி எடுத்தாச்சு. இப்போது நான் வந்து ஒரு 11 o'clock night வந்து ஊற வச்சேன். 6 மணி நேரம் ஊறினா போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம பார்க்கலாம் எப்படி ஊறி இருக்குன்ட்டு. இப்போ நான் 6 மணி நேரம் கழித்து பார்க்குறேன். பச்சை பயிறு வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வேரியேஷன். அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். தண்ணியே ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த பச்சை பயிறு ஊறி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணியிலே வந்து அரிசி வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். இப்போது அந்த ஒரு டம்ளர் பச்சை பயிரும் அரை டம்ளருக்கு குறைவான பச்சரிசியும் அதுக்கு இந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்துக்கலாம். 2 துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய், தேவைக்கேற்ப உப்பு வந்து சேர்த்திட்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வந்து நான் சீரகம் சேர்த்திக்கிறேன். அதே அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மிளகு சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்தும் போது நல்லா வாசனையாகவும் இருக்குது, ஹெல்த்துக்கு நல்லது. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது வந்து பாருங்க, செங்காந்தல் கருவேப்பிலைன்னு சொல்லுவோம். சிவப்பு கலரில் இருக்குது இல்லைங்களா, இந்த கலரில் இருக்கக்கூடிய கருவேப்பிலை தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இது 2 கொத்து வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ பச்சை பயிறு வந்து நீங்கள் அரைக்கும் போது மல்லி இலைகள் வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து மல்லி இலைகள் சேர்த்தலை. இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பல்ஸில் போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கும் போது இந்த மாதிரி ஃபைனாக அரைப்பட்டு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். கட்டியாக இருக்குது. நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தா குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்கள், நைஸாக இருக்குது. நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இந்த மாதிரி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாவுலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சிடலாம். பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு கலர் எப்படி வந்திருக்குன்னு. மல்லி இலைகள் போட்டாலும் இன்னும் கலராக இருக்கும். நான் வந்து பொடியை கட் பண்ணி போட்டுட்டேன் மல்லி இலைகள். நீங்கள் வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை கூடயே மல்லி இலைகளையும் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சிடலாம். சட்னி ரெடி பண்ணுற வரையில் இது அப்படியே கொஞ்சம் ஊறட்டும். நல்லா கம கம வாசனையோடு இருக்குது. கருவேப்பிலை, சீரகம், மிளகுடைய வாசனை வந்து நல்லா தூக்கலாக இருக்குது. ஒரு சிலர் வந்து இதில் வெங்காயம் போடுவாங்க, சின்ன வெங்காயம். நான் வந்து போடலை, உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு இந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கிறேன். பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து நீளவாக்கில் கட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 வெங்காயம் போடும்போது அந்த சட்னி வந்து சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இப்போ மீடியம் சைஸு 3 தக்காளி போட்டிருக்கிறேன். குட்டி குட்டியாக இருந்ததுனால 3 தக்காளி சேர்த்திட்டேன். இந்த காம்பு பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்காக இந்த சட்னிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தும்போது தக்காளி வெங்காயம் எல்லாமே குயிக்காக வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போது மல்லி இலைகள் வந்து நம்ம நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். சுத்தப்படுத்தி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்டு பகுதியை மட்டும் இந்த தக்காளி சட்னியில் சேர்த்திட்டு அந்த இலை பகுதியை மட்டும் நம்ம அந்த மாவில் சேர்த்திக்கலாம், பெசரெட் மாவில். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு 1/2 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். நான் சொன்ன மாதிரியே தண்டு பகுதி மட்டும் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை, அந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரையில் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். உங்களுக்கு வந்து இந்த தக்காளி நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு தொக்கு பதத்துக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த பெசரெட் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா, அதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மல்லி இலைகள் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ஃபைனாக கட் பண்ணி வைக்கிறேன். இன்னும் கூட ஃபைனாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்தி இந்த சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது வந்து வேறு ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்தாலே கலர்ஃபுல்லான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு தாளிப்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு, கருவேப்பிலையுமே காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து காஷ்மீரி மிளகாய் போட்டிருக்கிறேன் தாளிப்புக்கு. இது வந்து அப்படியே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சட்னியில் எடுத்து கொட்டியாச்சு. இந்த மாதிரி சத்தம் வர்ற மாதிரி சட்னி தாளித்து எடுத்து கொட்டினா தான் தேங்காய் சட்னியாக இருந்தாலும் சரி, தக்காளி சட்னியாக இருந்தாலும் சரி, நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு, கார சட்னி. இப்போ வந்து நம்ம Pesarattu வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னி செய்கிற வரையிலும் இருந்தால் போதும், மாவு வந்து புளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓவர் நைட் புளிக்க வச்சோம்னா அது டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் அரைச்சி ஒரு 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் கழித்து நம்ம தோசை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் மொத்தமாக ஊத்தாப்பம் மாதிரி கல் தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஊற்றுவாங்க. நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அப்படி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முருகலாக ஊற்ற போகிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி எடுத்து அந்த எண்டில் இந்த மாதிரி மாவு சிந்தாமல் இருக்கிறதுக்கு எடுத்துட்டு தோசைக்கல்லில் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி தான் நான் சூடு பண்ணி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுடலாம். எண்ணெய் இல்லாமலேயே முருகலாக வரும். பாருங்கள், நல்லா கலர் மாறிட்டு வருது. திருப்பி போட்டுடலாம். கல்லில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போ பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். அந்தளவுக்கு வந்து இந்த தோசை சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியான தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி ஒரு தோசை நம்ம வார்த்துக்கலாம். கலர் மாறாமல் இருக்குது பாருங்கள். அங்கங்கே அந்த மல்லி இலைகளுடைய கலர் வந்து தெரியுது. இந்த மாதிரி தெரிஞ்சால் குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ இனி ஒரு தோசையும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு இந்த பேப்பரில் தொடச்சி எடுத்துகிட்டு நம்ம ஊற்றும்போது நல்லா முருகலாக தோசை வந்து வரும். எந்த அளவுக்கு நம்மளால் ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். நெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் தர மாதிரி இருந்தால் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ கலர் மாறிட்டு வருது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டு வரும்போது அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியான தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி Pesarattu வந்து செஞ்சு கொடுத்தா ஹெல்த்துக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், செய்கிறது ஈஸி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிப்பியில் இதுவும் ஒன்று. இந்த பெசரட்டுக்கு வந்து கார சட்னி தான் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். தேங்காய் சட்னி வேணாலும் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த சட்னி கூட 2 தோசை சாப்பிட்றவங்க 3 தோசை சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.